புறநகர், புறநகர் பேருந்து நிலையம், புறப்பாடு, அகப்பாடு, புன்மகிழ்வு இவற்றுக்கெல்லாம் என்ன பொருள் என்று புலவர் மா நன்னன் அவர்கள் துலக்கி இருக்கிறார்கள். கேட்டு பயன்பெறுவோமா?
புறநகர் என்பது புறத்தே உள்ள நகர் என பொருள்படின் இஃது இயல்பான இலக்கண தொடர்மொழியே. எதன் புறத்தே என்பதற்கு அதில் விடை கிட்டாமையால் அதற்கு அது பொருளாயிருக்க முடியாது. நகரின் புறத்தே உள்ள அதன் மற்றொரு பகுதியை அது குறிப்பதாயின் நகர்ப்புறம் புறநகராகிய இலக்கண போலி தொடர்மொழி என்று அதை குறித்தலே ஏற்றது. புறஞ்சேரி என்பது நகரின் புறத்தே உள்ள சேரி என பொருள்படலால் இஃது இலக்கண தொடர்மொழியாய் அமைதலின் இதனினும் வேறாகும் என அறிவோமா? புறநகர் பேருந்து நிலையம். புறநகர் இது நகர்ப்புறம் என்பதன் போலி. நகரின் புறப்பகுதி நகர்ப்புறம் எனப்பட்டு பின்னது இலக்கணப் போலியாய் புறநகர் என்றாயிற்று. நகரின் புறமா, புறத்தே உள்ள வேறொரு நகரா என எண்ணித் துணிக. புறப்பாடு அகப்பாடு. பாடு என்பதற்கு தோற்றம் மறைவு எனும் இரு முரண்பட்ட பொருள்களும் உண்டு. அவ்வாறே படுதல் என்பதற்கும் தோன்றலும் மறைதலும் பொருளாம். ஆகவே புறப்பாடு என்பதற்கு வெளிப்படுதல், வெளியே தோன்றல், வெளியே செல்லத் தொடங்கல் என்பன போன்ற பொருள் விரிவு உண்டு. அகப்படல் என்பதற்கும் அவ்வாறே அகத்தே தோன்றல் முதலிய பல பொருள்களும் உண்டு என்று விளக்குகிறார். புன்மகிழ்வு. புன்னகை என்பது போன்றதே புன்மகிழ்வு. அதை வடமொழியில் அற்ப சந்தோஷம் என்கின்றனர். அற்ப சந்தோஷம் சிறு மகிழ்வு என்று பொருள் தராது. அற்பன் என்பதற்கு சிறுவன் என்பது பொருளாயின் அற்ப சந்தோஷம் என்பது சிறு மகிழ்வு என பொருள் தரவல்லதாகலாம். அற்பன் சிறுவனாக முடியாமை போல் அற்ப சந்தோஷமும் சிறு மகிழ்வாக முடியாது. பின் என்னவாக கூடுமெனில் பதடியாக கூடும். நெல்லாக விளையாததை பதடி என்றும் பதர் என்றும் கூறுகின்றனர். அப்பதடி போல் விளையாது வீணான மகிழ்ச்சியே அற்ப சந்தோஷம் எனப்படுகிறது எனல் பொருந்துமா என்பதை எண்ணி பார்க்க என்று நம்மையும் சிந்திக்க தூண்டுகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே அருமையான விளக்கங்களை தந்து நம்மை தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். இப்பதிவு பற்றிய உங்கள் மேலான கருத்தை கருத்துரை பகுதியில் பதிவிட்டு உதவுங்கள். அவை பதிவுகள் மே மேம்பட உதவக்கூடும். மேலும் இப்பதிவுகள் சிறப்பானவையாக பயனுள்ளவையாக இருக்குமாயின் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் இவற்றை கொண்டு சேர்த்து அவர்களையும் சிந்திக்க தூண்டுங்கள். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?